திருவண்ணாமலையில தீப திருநாளை விட அதிகமான மக்கள் கூட்டம் எடப்பாடி அவரோட பேச்சை கேட்கறதுக்காக. புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல முப்பத்தி ரெண்டாவது நாள்ல திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய கலசப்பாக்கம் பகுதியில எழுச்சி உரையாற்றினாரு. இந்த பகுதியில இந்த தொகுதிக்காகவே குறிப்பிட்டு அதிமுக செஞ்சு கொடுத்த நலத்திட்டங்களை பத்தி பேசியிருந்தாரு. அதிகமா விவசாயிகள் இருக்கக்கூடிய பகுதி தான் இது. அதிமுக ஆட்சி காலத்துல விவசாயிகளுக்காக மும்முனை மின்சாரம் வழங்கினோம். அதிமுக ஆட்சி காலத்துல தான் ரெண்டு தடவை பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்சோம். இந்த மாதிரி விவசாயிகளை கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்ட ஆட்சி தான் அதிமுக அப்படின்னு இது மாதிரி பல விஷயங்களை இந்த தொகுதியில பேசியிருக்காரு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம்.
அதே போல இன்றைக்கு விவசாயிகள் நிறைந்த பகுதி, இன்றைக்கு வேளாண் பெருமக்கள் விவசாய தொழிலாளர்கள் அதிகமாக நிறைந்த பகுதி கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி. அந்த மக்களுக்கு அதிமுக ஆட்சியில் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றிக்கிட்டோம். விவசாயிகள் எடுத்துக்கொண்டால் விவசாயிகள் தொடக்க வேளாண்மை கடன் சங்கத்தில் வாங்கிய பயிர்க்கடன் இரண்டு முறை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம். விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கத்திலே வாங்கிய கடன் ரெண்டு முறை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம். அதுபோல விவசாயிகள் நீர் மேலாண்மை மூலமாக குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து ஏரி குளம் அனைத்தும் தூர்வாரப்பட்டு மழை காலத்திலே பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து வைத்து நிலத்தடி நீரை உயரச் செய்து விவசாயிகளுக்கு தேவையான நீரை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். விவசாயிகளுடைய மின் மோட்டார் இருபத்தி நாலு மணி நேரம் இயங்குவதற்கு மும்முனை மின்சாரம் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல புயல் வெள்ளம் வறட்சி வருகின்ற பொழுது அந்த விவசாயிகளை காப்பீட்டு திட்டத்திலே சேர்க்கப்பட்டு அவருடைய பயிர்கள் சேதமடைந்தால் உடனுக்குடன் சேதமடைந்த பயிர்களை அங்கே கணக்கிட்டு பாதிப்பு அடைந்த விவசாயிகளுக்கு காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக அளவு இழப்பீட்டு தொகை பெற்று தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல விவசாய தொழிலாளி நிறைந்த பகுதி, அந்த தொழிலாளிகள் நலமோடு வளமோடு செழிப்போடு வாழ வேண்டும் என்பதற்காக விலையில்லா கறவை மாடுகள், விலையில்லா ஆடுகள், விலையில்லா கோழி, அவர்களுக்கு பசு வீடுகள், உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் ஏராளமான திட்டங்கள். அதே போல கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை எளிய குடும்பத்தில் இருந்த உழைக்கும் திறனற்ற முதியோர்களுக்கு முதியோர் உதவி திட்டம் தமிழ்நாடு முழுவதும் அஞ்சு லட்சம் பேருக்கு சட்டப்பேரவை நூத்தி பத்து விதிகள் அறிவிக்கப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் அந்த ஏழை வயதானவர்களுக்கு கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்படி கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை மக்களுக்கு உதவுகின்ற அரசாங்கமா அதிமுக அரசாங்கம் செயல்பட்டது என்பதை இந்த நேரத்தில் கோடிட்டு காட்டி, இன்றைக்கு இது கிராமம் நிறைந்த பகுதி. இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர், சுமார் மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் பேர் அரசு பள்ளியை படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு இந்த அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் நீட் தேர்வில் ஒன்பது பேர் தான் தேர்ச்சி பெற்று மருத்துவ கல்வி கிடைத்தது. எதிர்கட்சிகள் கோரிக்கை வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த அரசு பள்ளியை படித்த ஏழை மாணவர்கள் மருத்துவர் ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு மாணவ மாணவிகள் இன்றைக்கு மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி தந்தோம். நான் மருத்துவ கல்வி படிக்கின்ற மாணவர்களுக்கு அனைத்து மருத்துவ கல்வி கட்டணம் அரசாங்கமே செலுத்தும் என்று அறிவிப்பை கொடுத்து ஒரு ரூபாய் செலவு இல்லாம இன்றைக்கு நம்முடைய மாணவ மாணவிகள் அரசு பள்ளி படித்தவர்கள் இந்த திட்டத்தின் வாயிலாக மருத்துவ கல்வியை கொடுத்திருக்கிறோம். இன்றைக்கு கூட ஒரு மாணவி வந்து என்னிடத்துல ஆசி வாங்கிட்டு போனாங்க. இன்றைக்கு சனிக்கிழமை நினைக்கிறேன், சனிக்கிழமை தானே, சனிக்கிழமை இந்த மாவட்டத்தில் ஒன்பது பேர் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுல தேர்வாகி கலசபாக்கம் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் ஒன்பது பேர் கலசபாக்கம் சட்டமன்றத்தில் அரசு பள்ளி படித்த மாணவ மாணவிகள் ஒன்பது பேர் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளீடு ஒதுக்கீட்டிலே தேர்வாகி இன்றைக்கு மருத்துவக் கல்வி கிடைச்சிருக்குது. அவருடைய கனவெல்லாம் மருத்துவராக வேண்டும். ஆனால் இந்த திட்டம் வந்த காரணத்தினால தானே இந்த ஏழைகளுக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏழைகளை வாழ வைப்பதற்காக பிறந்து மறைந்தார். இதே புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஏழைகளுக்கு ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து வாழ்நாள் முழுவதும் ஏழைகளுக்கு உழைத்து மறைந்தார்கள். இருவரும் தலைவர்கள் மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள். அப்படிப்பட்ட இயக்கம், அவர்கள் தோற்றுவித்த இயக்கம், அம்மா கட்டிக்காத்த இயக்கம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் எப்பொழுதும் மக்களுக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது அதற்கு முதல் குரல் கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. அதே போல தாலிக்கு தங்கம், அண்ணா திமுக ஆட்சியில ஏழை குடும்பத்திலே பிறந்த பெண்கள் திருமண வயது அடைகின்ற பொழுது தடையில்லாமல் திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்காக மாண்பு அம்மா அவர்கள் அற்புதமான திட்டத்தை அறிவித்தார்கள். தாலிக்கு தங்கம் ஒரு சவரன், திருமண உதவி திட்டம் இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம், தமிழ்நாடு முழுவதும் ஆறு லட்சம் குடும்பத்திற்கு இந்த திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம் கிடைக்கப்பெற செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஒரு சவரன் இன்னைக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய், ஒரு பவுன் இன்னைக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு விக்குது. அத்தனையும் ஏழைகளுக்காக கொண்டு வந்த திட்டத்தை ரத்து செய்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். மீண்டும் அண்ணா திமுக அரசாங்கம் உங்களுடைய துணையோடு அமைக்கின்ற பொழுது இந்த ரத்து செய்யப்பட்ட தாலிக்கு தங்க திருமண உதவி திட்டம் தொடரும். அதே போல நம்முடைய சகோதரிகள் குறிப்பிட்ட நேரத்திற்கு வேலைக்கு செல்ல வேண்டும், அந்த பணி முடிந்தவுடன் வீட்டுக்கு திரும்ப வேண்டும். அதற்காக அம்மா இருசக்கர வாகனம் மூணு லட்சம் பேருக்கு வழங்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து சுமார் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேருக்கு அம்மா இருசக்கர வாகனம் வாங்க, ஒரு அம்மா இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம் கொடுத்தோம். அம்மா இருசக்கர வாகனம் வாங்க ஒவ்வொருவருக்கும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம் கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் சகோதரிகளுக்கு அம்மா இருசக்கரம் வாகனம் வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.